பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு தொழிலாளர் நல சீர்திருத்தங்களை அமல்படுத்த வேண்டி தமிழக அரசை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பாக மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு பதவிகளுக்கு அவுட்சோர்சிங் முறையில் பணியிடங்களை தமிழக அரசு நிரப்பி வருவதை கண்டித்தும், காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தியும், உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க கோரியும், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகள் அப்புறப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ராமன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் தமிழ்மலர் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பேசும்போதே நெட்வொர்க் சுத்திக்கிட்டு இருக்குது. அவங்க பூரா ஊடு ஊடா போய் சுத்தினா எப்படி இருக்கு கிராமப்புறங்கள்ல? இன்னும் கூட கிராமப்புறங்களில் தேவையான நெட்வொர்க் கிடைக்கல. எல்லாத்துலயும் அவுட் சோர்சிங் தான். தினக்கூலி முறையை தான். வேலையில்லா இளைஞர் கூட்டம் இன்னைக்கு வீடு தோறும் இருக்கு. வீதி தோறும் இருந்த காலம் போய் நிரந்தர காலி பணியிடங்கள் அனைத்தும் நிரப்பப்படும் என்று இந்த ஆட்சி தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள். வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறதா? அனைத்து வக்கு இல்லை. இதைத்தான் நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இந்த தொழிலாளர் கொள்கை என்பதை எல்லாவற்றையும் அவுட் சோர்சிங், எல்லாவற்றையும் அவுட் சோர்சிங், தினக்கூலி. இப்படியே போனா ஒரு இடமா தேடி போய் அவங்களுக்கு ஆப்ஷன் போடுறது, சம்பளம் குறைக்கிறது, என்னடா இது? இது ஒரு அதிகாரி வர்க்கம் செய்யற வேலையா? ஊழியம் பார்க்கிற அதிகாரிகள் உண்மையை சொல்கிறார்களா? யோசிச்சு பாருங்க. நாலு இடத்துல வேலை பார்க்கிற ஒரு ஊழியர் நீங்கள் வரையறுக்க வேண்டும். இந்த அவுட் சோர்சிங் முறை, ஏஜென்ட் முறை, தினக்கூலி முறை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு நீங்க அடுத்த இருக்கிற ஆறு மாசத்துலயாவது நிரந்தர பணியிடங்களை எல்லாம் நிரப்புங்க. உங்களுக்கு ஓட்டு கேட்டு நாங்க தான் போக போறோம். உங்கள் பக்கம் தான் நிற்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். காரணம், என்றாவது ஒரு நாள் நாங்கள் உழைக்கும் வர்க்கம் சொல்வதை நீங்கள் கேட்பீர்கள்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட குழு உறுப்பினருமான மரியாதைக்குரிய தோழர் ராஜ்மோகன் அவர்களே, அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லுகிற மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு.
மத்திய அரசாங்கம் ஆனா புதிய கல்விக் கொள்கையை நேரடியாக எதிர்க்கிற மாநில அரசு மகிழ்ச்சி ஏற்றுக்கொள்கிறோம். இந்தியாவிலே இரட்டை இலக்க வளர்ச்சி என்பதை தமிழ்நாடு தான் அடைந்திருக்கும். ஒடிசா போலவோதான் இந்த நாடும் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு உழைக்கும் வர்க்கம் ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.